SJ Organics நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா SJ Organics சார்பில் நம்ம அப்பப்போ ஆஃபர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோங்க. அந்த ஆஃபர் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மக்கிட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாட்டு ரக காய்கறி விதைகள், grow bags, organic fertilisers, drain cell mat, cocopeat, lotus tuber, hundred கலர்ஸ்க்கும் மேலே table roses, food products, herb products அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். Courier service and parcel service ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த சர்வீஸ் கம்ஃபர்ட்னு சொல்கிறீங்களோ அதில் நாங்கள் டிஸ்பேச் பண்ணி கொடுத்துடுவோம். நாங்கள் மாடியில் வச்சுருக்கிற மல்லி செடி சரியாக பூக்கவே மாட்டேங்குது, செடி மட்டும்தான் தளதளன்னு வளர்ந்துக்கிட்டே போகுது, எங்களுக்கு அதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கான டிப்ஸ் தாங்க இப்போ நான் சொல்கிறது. இந்த சாயில் மிக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சீவிட் கிரானுவல்ஸ், அதாவது நம்ம SJ ஆர்கானிக்ஸில் வாங்குகிற சீவிட் கிரானுவல்ஸ் நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் கலந்து விட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு உங்களோட மல்லி செடியில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிற மாதிரி நிறைய பட்ஸ் வருங்க. ஒவ்வொரு நுனியிலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஸ் இருக்கிறது நல்லாவே தெரியும். மாடி தோட்டத்தில் செடிகளுக்கு ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது அது பூக்கிற தருணத்துலேயும் காய்க்கிற தருணத்துலேயும் நம்ம வேறு வேறு மாதிரி கொடுப்போங்க. ஒரு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும் போது ஒரு வயசு குழந்தைக்கு ஒரு மாதிரி ஊட்டுவோம், அஞ்சு வயசு குழந்தைக்கு ஒரு மாதிரி ஊட்டுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் செடிகளும் குழந்தைகள் மாதிரி தான். மல்லி செடியை கரெக்டான டைமில் ப்ரூனிங் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி சீவிட் கிரானுவல்ஸ் வந்து சாயிலில் மிக்ஸ் பண்ணும்போது சீவிட் லிக்விடுமே நீங்கள் ஒரு டென் டேஸ் ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. மல்லி செடிக்கு கண்டிப்பாக ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்னாச்சும் வெயில் தேவைங்க. நிறைய பேர் பிகினர்ஸாக இருக்கிறவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, புதினா வந்து நாங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து அதோட ஸ்டெம்ஸ் நட்டோங்க, எங்களுக்கு சரியாக சர்வே ஆகவே இல்லை, எங்களுக்கு பிளான்ட்டாக வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த செடி நல்லா புஷ்ஷியாகவே இருக்குது, நிறைய பிரான்ச்சஸோடையே இருக்குது. நாம் கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணுற பிளான்ட் எல்லாமே ரொம்பவே பார்த்து பார்த்து தாங்க பண்ணுவோம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நாட்டு புதினாங்க. நாட்டு புதினா ஹைப்ரிட் புதினாவை விட நல்லா வாசனையாக இருக்கும். கொத்தமல்லியில் கூட பார்த்தீங்கன்னா நாட்டு கொத்தமல்லி, ஹைப்ரிட் மல்லி அப்படிலாம் இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த புதினாலையும் இது நாட்டு புதினா ரகம். புதினாவில் பார்த்தீங்கன்னா டீ வச்சு கூட நீங்கள் குடிக்கலாம். ஏர்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா மவுத் ஃப்ரெஷ்னர் மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். இனிமேல் மழைக்காலம் அப்படிங்கும்போது இந்த வெத்தலை, கற்பூரவள்ளி இலை, தூதுவளை இலை இது எல்லாமே மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்க வச்சுருந்தா ரொம்பவே நல்லதுங்க. கஷாயம் மாதிரிலாம் வச்சு குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும், சளி பிடிக்காமல் இருக்கும். இந்த பச்சை காம்பு வெத்தலைலாம் வெட்டிங் போனீங்க அப்படின்னா பான் மாதிரி கொடுப்பாங்க இல்லைங்களா, அதில் யூஸ் பண்ணுறது காரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இன்னைய combo offer பார்த்தீங்க அப்படின்னா பச்சை காம்பு வெத்தலை, நாட்டு புதினா, இது combo number one. Combo number two பார்த்தீங்கன்னா த்ரீ கலர் கனகாமரங்க, green colour, yellow colour, queen red கனகாமரம்.
குயின் ரெட் கனகாமரம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். இது விதைகள்ல இருந்து வந்த செடிகள் கிடையாது. நம்ம கட்டிங்ஸ் வைப்போம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட்டிங்ஸ் வச்சு வர்ற செடி அப்படின்றதுனால உங்களுக்கு சின்ன செடியிலேயே நிறைய பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், ஒரு ஒரு இலைக்குமே அந்த பட்ஸ் வர்ற கிளை இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெகுலர் கனகாமரத்தோட விலைக்கும் குயின் ரெட் கனகாமரத்தோட விலைக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க. ஏன்னா ரெகுலர் ரெட் கனகாமரம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நர்சரியிலையுமே ஈஸியாக கிடைச்சிடும். இந்த குயின் ரெட் கனகாமரம் ரொம்பவே ரேர் அண்ட் எக்ஸாட்டிக்கான பிளான்ட். நாங்கள் வெளியில் ஆர்டர் பண்ணி தான் அந்த பிளான்ட்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வளர்க்கணும் அப்படின்ற கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எனக்கு ஸ்பெஷலாக இந்த குயின் ரெட் கனகாமரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால தான் நம்ம வெளியிலலாம் கலெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த டார்க் ரெட் குயின் கனகாமரம் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதுக்கு சீசன் அப்படின்றது கிடையாதுங்க. எல்லா சீசன்லேயுமே பூக்கள் பூக்கக்கூடிய செடி. அதுவும் குட்டி செடியிலேயே நிறைய பூக்கள் தரக்கூடிய வெரைட்டி தான் நாம் இப்போ சேலுக்கு கொடுத்துட்ருக்குறோம். ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புக்கிங் போடுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் அவைலபிளாக இருக்குதுங்க. combo offer புக்கிங் போடுறவங்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாடு ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. சிங்கிள் பிளான் நீங்கள் புக்கிங் போடுறீங்க அப்படின்னா ஷிப்பிங் சார்ஜஸ் பே பண்ணுற மாதிரி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.